இந்திய மொழிகளுக்கு சாகித்ய அகாடமி இருப்பது போல் தமிழ் மொழிக்கு ஒரு தனி அமைப்பு தேவை என முடிவு செய்து டாக்டர் பாரிவேந்தரால் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டதுதான் எஸ் ஆர் எம் தமிழ் பேராயம் என தமிழ் பேராய தலைவர் கரு நாகராசன் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய மாண்புமிகு வேந்தர் ஐயா அவர்களுடைய ஆழ்ந்த தமிழ் பற்றினுடைய அடையாளமாக தோற்றுவிக்கப்பட்டதுதான் தமிழ் பேராயம் என்ற அமைப்பு. இந்திய மொழிகளின் வளர்ச்சிக்கெல்லாம் சாகித்ய அகாடமி என்ற அமைப்பு இருப்பதை போன்று தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் ஒரு அமைப்பு தேவை என்று எண்ணிய வேந்தரையா அவர்கள் ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ் பேராயம் என்ற அமைப்பை தோற்றுவித்தார்கள். கடந்த பதினான்கு ஆண்டுகளில் தமிழ் பேராயம் பல அரிய பணிகளை செய்திருக்கின்றன. ஆலயங்களிலெல்லாம் அன்னை தமிழிலே அர்ச்சனை செய்ய வேண்டும் என்பதற்காக அருட்சுனையர் என்ற ஒரு பட்ட வகுப்பை தொடங்கி அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான அர்ச்சகர்களை நாங்கள் உருவாக்கி தமிழகத்தினுடைய பல திருக்கோயில்களில் அவர்களெல்லாம் இன்று தமிழிலே அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்று பல பட்டய வகுப்புகளை திருமூலரை பற்றி, வள்ளலாரை பற்றி, சித்தர்களை பற்றி பல பட்டய வகுப்புகளையும் சான்றிதழ் வகுப்புகளையும் தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். செவ்வியல் இலக்கியங்கள் பலவற்றை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கின்றோம். சிறந்த அறிஞர்கள் எழுதிய நூல்களையெல்லாம் தமிழ் பேராயத்தின் சார்பில் வெளியிட்டிருக்கின்றோம். பல தேசிய கருத்தரங்குகளையும் சர்வதேச கருத்தரங்குகளையும் தொடர்ந்து ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக யாரெல்லாம் பாடுபடுகின்றார்களோ அந்த அமைப்பை, அந்த நிறுவனத்தை எல்லாம் சிறப்பிக்கின்ற விதத்தில் நாங்கள் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.